السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருக்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை வறுமையிலே மாநபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மோமின்களை, நபியினா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள். வாழ்ந்தது மட்டுமல்ல, ஏகத்துவத்தின் பக்கம் மக்களை அழைத்தார்கள். மக்கள் யாரும் செவி சாய்ப்பது போன்று தெரியவில்லை, சிலர்களை தவிர.
அல்லாஹ்ட்ட சொன்னாங்க, அல்லாஹ்வே ரப்பி லா ததர் அலல் அர்து மினல் காஃபிரீன தையாரா, உன்னை நிராகரிக்கக்கூடிய இந்த மக்களை ஒருத்தரை கூட விட்டுறாத அப்படின்னு சொல்லி அல்லாஹ்ட்ட பாரத்தை ஒப்படைச்சாங்க. இப்போ அல்லாஹ் சொன்னா, நான் உங்களை அழிக்கிறதா இருந்தால் நீங்கள் ஒரு கப்பலை செய்யுங்க அப்படின்னா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கப்பலை செய்தார்கள். எப்பொழுதும் உங்கள் வீட்டின் அடுப்பிலிருந்து நெருப்புக்கு பதிலாக நெருப்புக்கு பதிலாக தண்ணீர் பொங்கி வடிகிறதோ அப்பொழுது உங்களை நீங்களும் உங்களை ஈமான் கொண்ட மக்களும் கப்பலில் ஏறிக்கொள்ளுங்கள், வெள்ளப்பெருளை வருவதனுடைய முதல் அடையாளம் அதுதான் என்று சொல்லி அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அதுபோன்று கப்பலை தயார் செய்தார்கள். அதுபோன்று வெள்ளப்பெருளையும் வருகிற நேரத்தில் தன்னை ஈமான் கொண்ட மக்களையும் ஏற்றிக்கொண்டார்கள். ஏற்றிட்டு எல்லாம் வந்துட்டாங்களா அப்படின்னு பார்க்கறாங்க. பார்த்தா ஒரு வயசான ஒரு பெரியவர் உள்ள உட்கார்ந்துட்டு இருக்காரு. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பார்க்கணும், இந்த ஆள் நம்மளை கூட ஈமான் கொண்டதும் இல்லை, இந்த ஆளை பார்த்ததும் இல்லையே, யாருன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய், பாபா நீங்க யாரு உள்ள உட்காந்துட்டீங்க, நீங்க யாரு அப்படின்னாங்க. அவன் சொன்னா, நான் தான் மக்களின் உள்ளங்கள் என் பக்கமும் உங்கள் மக்களுடைய உள்ள உடல்கள் எல்லாம் உங்கள் பக்கம் இருக்கக்கூடிய ஆக்கக்கூடிய சைத்தான் இருக்கேன் அப்படின்னா. சைத்தானா வெளியே போடா அப்படின்னு சொல்லி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. அவன் சொன்னா, நான் போக மாட்டேன், நான் போகாம இருக்கணும் அப்படின்னா நான் ஒரு அஞ்சு காரியத்தை உங்களுக்கு சொல்லித்தரேன், அதுல மூணு காரியத்தை சொல்லித் தருவேன், ரெண்டு காரியத்தை சொல்லித் தர மாட்டேன் அப்படின்னா. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அப்படி நீ எதை எதை சொல்லி தர்றேன்னு சொல்றியோ அது எனக்கு தேவையில்லை, நீ எதை சொல்லி தரமாட்டேன்னு சொல்றியோ அதை மட்டும் எனக்கு சொல்லிக் கொடு, எனக்கு போதும் அப்படின்னாங்க. அப்ப சொன்னா, நான் இவ்வளவு தூரம் என்னை அல்லாஹ் வெறுத்து ஒதுக்கினா தூக்கி வீசினா அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா, என்கிட்ட இருந்த பொறாமை குணம் தான் என்ன நினைச்சு என்னை தூக்கி வீசிருச்சு, அதனால பொறாமை குணத்தை உங்களிடத்தில் வைக்காதீர்கள் என்று சொல்லி சைத்தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி கொடுத்தாங்க. ரெண்டாவது ஒன்று என்ன அப்படின்னா பேராசை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்தில் நல்லா உட்கார வச்சான். அவருக்கு பாருங்க பேராசை என்னன்னா சொர்க்கத்தில் நிரந்தரமா இருக்கணும்னு அவருக்கு பேராசை ஆகி போச்சு. நான் போனேன், அல்லாஹ் இப்படி சொன்னான்ல அப்படின்னு ஆமான்னு நான் சொன்னாரு. அப்படின்னா இந்த கனியை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னது சாப்பிடுன்னு சொன்னேன். அவர் பேராசையின் காரணமா சாப்பிட்டாரு, உலகத்துக்கு அனுப்பப்பட்டுட்டாங்க. அதனால பேராசையும் பொறாமையும் மனிதனத்தில் இருக்கக்கூடாத ஒன்று என்று சொல்லி சைத்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொன்னானா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, பொறாமை இருக்கிறதே மனிதனுடைய ஈமானை தின்றுவிடும். எப்படி திங்கும் அப்படின்னா, எப்படி அடுப்புல விறக வச்சா கரித்து விடுகிறதோ அது போன்று பொறாமை என்கிற குணம் இருக்கிறதே மனிதன் ஈமானை தின்றுவிடும் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி தராங்க. இன்னும் சொல்ல போனா பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, இந்த பேராசை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேராசை தான் எல்லா குற்றத்தினுடைய அஸ்திவாரமும் இந்த பேராசை தான். இன்னைக்கு திருடுறான், கொள்ளடிக்கிறான், கொலை செய்யறான் அப்படின்னா என்ன காரணம்? பேராசை. ஏன்னா ஒருத்தர் வெட்டுறான் அப்படின்னா அவனுக்கு காசு கொடுத்துருப்பான், ஒரு லட்ச ரூபா தர்றேன், ஒரு பத்து லட்ச ரூபா தரேன், ஆளை போட்டுறேன் அப்படின்னா இந்த காசுக்காக அந்த பேராசைப்பட்டதான் ஒரு ஆளை கொல்றான். ஒருத்தர் திருடுறான் அப்படின்னா அது பேராசைனால் தான். அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, பேராசை என்கிற அந்த குணம் மட்டும் இடத்தில் வரக்கூடாது. பேராசை வந்துருச்சு அப்படின்னா அல்லாஹ் ரசூல் எப்படி நடக்க சொன்னாங்களோ அதை நம்ம அதை அதை எல்லையை தாண்டி காசு பணத்திற்காக நம்மை மீறி நடக்க செய்துவிடும். எனவே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பேராசை என்பதுதான் எல்லா குற்றத்தினுடைய அஸ்திவாரம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க அப்படிங்கிறத மனசுல விளங்கிக்கணும். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, சைத்தான் எல்லா ரூபத்திலையும் வருவான், நாய் பன்னி கழுதை எல்லா ரூபத்திலையும் வருவான். ஆனா இங்க பாருங்க, ஒரு வயசான கிழவத்து கிழவ உருவத்துல வந்து கப்பல்ல உட்கார்ந்துருக்கான் அப்படிங்கிறத செய்தி நமக்கு வரலாற்றுல பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, சில கட்டங்கள்ல சைத்தான் நமக்கு உதவி செய்வான். அந்த உதவியை கண்டு ஏமாந்துடவும் கூடாது. இமாம் சலஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, ஒரு மனுஷன் எப்ப பார்த்தாலும் டெய்லியும் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல, ஆயிரம் தடவை திட்டிட்டே இருப்பான். அந்த ஆள் ஒரு நாள் செவுத்துக்கு கீழே படுத்திருக்காரு, செவுரு சாஞ்சி கீழே விழ போகுது. ஒரு நாள் போய் பாவா எந்திக்க, செவுரு சாஞ்சி கீழே விழ போகுது, எஞ்சி போங்க அப்படின்னு உடனே பார்த்தா இவர் எந்திரிச்சு வெளியே வர்றாரு, செவுரு கீழே விழுது. ரொம்ப சந்தோஷம், அடடா நல்ல வேளை இந்த மனுஷன் எழுப்பல அப்படின்னா இந்த செவுரு வந்து செத்துருப்புமே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டாரு, நீங்க யாருங்க என்னை எழுப்பி விட்டீங்களே, என் உயிரை காப்பாத்துறீங்க யாருன்னு உடனே அவன் சொன்னா, நான் தான் சைத்தான் தான் வந்திருக்கேன் அப்படின்னா. சைத்தானை என் உயிரை காப்பாற்ற வந்திருக்கிறேன் அப்படின்னு உடனே அவன் சொன்னா, செவுரு விழுந்து ஒரு மூமி மொத்தா போயிட்டாருன்னு வச்சுங்களேன், அவருக்கு ஷஹீதுடைய அந்தஸ்து. என்ன அந்தஸ்து? ஷஹீதுடைய உயர்ந்த அந்தஸ்து. அந்த அந்தஸ்து உனக்கு கிடைக்க கூடாது, ஏன்னா நிறைய திட்டிட்டல, அதனால அந்த அந்தஸ்து உனக்கு கிடைக்க கூடாதுன்னு சொல்லி உன்னை எழுப்பி விட்டேன் அப்படின்னா. அப்பதான் அவர் வருத்தப்பட்டாராம், நீ எழுப்புனக்கு எழுப்பாம இருந்துக்கலாம்ப்பா, நான் செத்து இருந்தா கூட ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைச்சிருக்குமே அப்படின்னு சொல்லி அவர் வருத்தப்பட்டார் என்கிற செய்தியும் நமக்கு வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. எதற்கு சொல்ல என்று சொன்னால், இப்படி சைத்தான் சில கட்டங்களில் வேறு உருவத்தில் வருவான், நல்லதை காமிப்பது போன்று காமிப்பான். ஆனால் அதற்கு மசங்கி விட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தான் காப்பாத்து. அந்த விதத்துல பார்க்கிற பொழுது இன்னைக்கு தீபாவளி இன்னைக்கு இன்னைக்கு இருக்குது, பிள்ளைங்கள்லாம் சந்தோஷத்துல நினைச்சா பட்டாசு வெடிக்கிறாங்க. இதுல பாத்தீங்கன்னா சந்தோஷம் சின்ன சின்ன சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லி தாய் தப்புன்னு வாங்கி கொடுக்குறாங்க. நம்ம இந்த வார வாரம் இந்த ஜும்மால பாத்தீங்கன்னா இந்த தீபாவளி அன்னைக்கு ஜும்மால பட்டாசு பத்தி பேசுறதே இல்லை. ஏன்னா பேசினா சில பேருக்கு கோபம் கொப்பளிச்சு வருது. ஏன்னா அவர் வெடிக்கிறார், அவரு வெடிக்கிறதுனால என்ன அதிர்த்து, சின்ன பிள்ளைங்க இதை கூட கொண்டாடக்கூடாதா அப்படின்னு நினைச்சா நம்மளை கேட்கறதுக்கு சக்தி உள்ளவங்க நேரடியா வந்து நினைச்சது அப்படி கேட்கறது. சில பேர் என்ன செய்யுதுன்னா இவர் மட்டும் யோக்கியமா அப்படின்னு பின்னால பேசுறது. நான் யோக்கியமா தான் எதுக்கு சொல்லுவாருன்னா, எங்க வீட்டுல பட்டாசு வாங்கினதும் கிடையாது, வாங்க படிக்கிறதும் கிடையாது. குழந்தைங்க நம்ம ஆசைப்பட்டா உடனே சொல்லிடுறது, பாப்பா ஆயிரம் ரூபாய்க்கு பட்டாசு வாங்குறேன்னா ஆயிரம் ரூபாய் ட்ரெஸ் வாங்கி தரேன், உனக்கு என்ன வேணும்? பிள்ளைங்க ஆயிரம் ரூபாய் ட்ரெஸ் கேட்டா வாங்கி கொடுத்துறது. இந்த மாதிரி நம்ம மனமாற்றம் செஞ்சிடறோம். ஆனா சில பேர் என்ன செய்யறாங்கன்னா, குழந்தைகளுடைய பேச்சை மீற முடியல, வாங்கித்தான் நிக்கிறான். ஏன்னா வளர்ப்பு அந்த மாதிரி இருக்குது, வேற வழி இல்லை, வாங்கி கொடுத்துட்றாங்களா பேசுனா நம்மளையே திருப்பி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால பார்த்தா இப்ப தப்பு. இப்ப என்ன செய்யறோம் அப்படின்னா, அந்த தீபாவளி நேரத்துல பட்டாசு வெடிக்கான்னு சொல்றது இல்லை. ஏன்னா என்னைக்கு சொல்றோமோ அன்னைக்கு நிறைய வெடிக்கிறவங்க காதுல நிறைய உழுது. அது ஒண்ணு சொல்ல போனா தீபாவளிங்கிறது தமிழ்நாட்டுக்காரங்களுக்கும் எந்த மதத்துக்காரங்களும் சரி, தீபாவளிக்கு நமக்கு சம்பந்தம் இல்லை, அதுலயும் முஸ்லிம்களுக்கும் நமக்கு சம்பந்தம் இல்லை. ஆனா மாற்றார்கள் வெடிப்பதை விட இன்றைக்கு முஸ்லிம்கள் தான் நிறைய வெடிச்சிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, காசு அல்லாஹ் கொடுத்துட்டான், அந்த காசு எப்படி சம்பாதிக்கணும்னு தெரியறது இல்லை. இன்னும் சொல்ல போனா நம்ம சம்பாதிக்கிற விதமே ரூட்டு ஒரு மாதிரியா தான் சம்பாதிக்கிறோம். அதனால கஷ்டம் தெரியறது இல்லையா? நம்ம கொடுத்துறான்னு சொல்லி கொடுத்து கொடுத்துட்டு நினைச்சிரோம், வாங்கி கொடுத்து கொடுத்து சொல்றோம். அதனால எவ்வளவு பேஜார் அப்படின்னா, குழந்தைங்க தூங்கிட்டு இருப்பாங்க, டப்புன்னு பட்டாசு வெடிச்சுங்களேன், குழந்தை சந்தோஷமா தூங்குமா? வெறிச்சு வெடிக்கும். அந்த குழந்தை வெடிக்கும், திடீர்னு அப்படியே முழிக்கும், அழுவும், கதறும். இப்போ குழந்தைங்களோட தூக்கத்தை கெடுக்கிறோம். வயசான பெரியவங்க பாத்தீங்கன்னா அல்லாஹ் அக்பர், ஹார்ட் அட்டாக் உள்ளவங்க இருக்கிறாங்க, மனசு பலகீனமானவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு எவ்வளவு வேதனை. அது மட்டுமல்ல, வைக்கிற வெடிகுண்டெல்லாம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு நாட்டுல அந்த குண்டத்துக்கு போடுற மாதிரி வீடு அதருதுல, அந்த அளவுக்கு மோசமான வெடி பட்டாசு வெடிக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு ஐம்பது வருஷம் உழைக்கக்கூடிய வீடு இருபது வருஷம் உழைக்க மாட்டேது. என்ன காரணம்னா, இந்த மாதிரி அணுகுண்டும் அதையும் இதையும் போட்டு வீடுகளை நாசமாக்கி தூசியை உண்டாக்கி புகையை உண்டாக்கி மக்களுக்கும் கேடு. ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்கல்ல, ஒரு நல்ல மூமின் அப்படின்னா தன் நாவால் கரத்தால் பிறருக்கு யாருக்கு இடையூறு செய்யாதவன் நல்ல மூமின் சொன்னாங்க சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு நம்முடைய சின்ன சின்ன சல்லாபத்திற்காக, சின்ன சின்ன ஆசைக்காக நாம என்ன செய்யறோம் அப்படின்னா, மார்க்கை எது தடுக்குதோ இல்லையோ, நமக்கு ஆசையா செஞ்சு முடிச்சிடணும்பா அப்படின்னு நினைச்சிடறோம், செஞ்சு முடிச்சிடுறோம். நல்லா யோசிச்சு பார்க்கணும், எத்தனை இடங்கள்ல எத்தனை குழந்தைகள் சாப்பிட்றதுக்கு வழி இல்லாம, ஆடை உடுத்துவதற்கு வழி இல்லாம, தங்குறதுக்கு இடம் இல்லாம எத்தனையோ பேர் செத்து மடிஞ்சு கொண்டிருக்கிற நேரத்துல நமக்கு அல்லாஹ் மூணு நேரம் சேறு கொடுத்து, நல்ல ட்ரெஸ் கொடுத்து, நல்ல வீடை கொடுத்து, இவ்வளவு நேம செஞ்சு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறதை விட்டுட்டு அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிற விதத்துல நம்ம நிறைய பட்டாசுகளை வெடிச்சோம் அப்படின்னா இது யார் செய்யறா? இது சைத்தான் உன்னை தூண்டுறான், உன்னை தூண்டுறான். வைடா விட்ட பட்டாச காசை கரியாக்கு, நாளைக்கு அல்லாட போய் நீ பஸ் சொல்லுவல்ல, அப்ப நான் பார்த்து சிரிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறான். சைத்தான் தான் உங்களை அதை கெடுக்கிறான். அதனால முடிந்த வரைக்கும் குழந்தைகளுக்கு பட்டாசுகளை தவிர்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்னொன்னு என்னன்னா, மாற்றாரின் கலாச்சாரம் நமக்கு வரக்கூடாது. இன்னைக்கு தீபாவளி கேட்பான், நாளைக்கு பொங்கலுக்கு கேட்பான், அப்புறம் அவன் அவன் என்ன எதையெல்லாம் கொண்டாடுகிறார்களோ அந்தந்த நாள்ல எல்லாம் வாங்கி கேட்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். நாமும் பிள்ளையை பெத்துட்டோமே, கேட்கிறானே என்ன செய்யறது அப்படின்னு வாங்கி கொடுத்துட்டே இருந்தோம் அப்படின்னா பிள்ளைய நம்ம சரியா வளர்க்கலன்னு அர்த்தம். அல்லாஹ் காப்பாற்றணும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு எல்லா ஷைத்தான தீங்கை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.